அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. நாம் உழவர் விழிப்புணர்வு மாத இதழ் சார்பாக தினசரி வந்து விவசாயிகள் என்ன விலைக்கு தேங்காய் விற்பனை செஞ்சால் லாபகரமாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விலையை வெளியீடு செய்வாங்க. அந்த விலையை இன்றைக்கி எவ்வளோ வெளியிட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமுங்க. இப்போ இங்கே நாங்கள் சொல்லக்கூடிய விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் மேலே இருந்தால் பொருந்துங்க. பச்சை தேங்காய்ங்க ஒரு டன் அதிகபட்சமாக எழுபதாயிரத்தி ஐநூறுங்க. பிஸ்கட் கலர் தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு டன் அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுங்க. அதே நம்ம கருப்பு தேங்காய்ங்க ஒரு டன் அதிகபட்சமாக எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் விற்றா விவசாயிகளுக்கு வந்து ஒரு பயனுள்ள விலையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க விலை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாங்க காங்கேயம் மார்க்கெட்டில் கொப்பரை இன்றைக்கி என்ன விலைக்கு நிர்ணயமாயிருந்ததுனாங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாங்க தேங்காய் தொட்டி ஒரு டன் அதிகபட்சமாக முப்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இன்றைய விலை நிலவரம் இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.